தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்ட மற்றொரு பொதுக்கூட்டம் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது.
මේ 21 වෙනිදා ජනාධිපති ඡන්දෙන් තෝරාගන්නේ රටටම අවශ්‍ය වන නායකත්වය.
தேர்தலில் 21ஆம் தேதி நாட்டு மக்களுக்கு தேவையான தலைமைத்துவத்தை தெரிவு செய்யுங்கள்.
ඔබගේ ජීවිතයටත් ඔබගේ අනාගතයටත් මේ සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා ගන්න තීන්දුව විශාල බලපෑමක් ඇති කරනවා.
செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று நீங்கள் எடுக்கும் தீர்மானம் உங்களது வாழ்விலும் உங்களது எதிர்காலத்திலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ඔබ මීට කලින් ජනාධිපති ඡන්දෙදි ගෝඨාභය රාජපක්ෂ පරාද කරන්න ඡන්දෙ ලබා දීලා තිබුණා.
ஜனாதிபதி தேர்தலில் இதற்கு முன்னர் கோட்டாபய ராஜபக்சவை தோற்கடிப்பதற்காக நீங்கள் வாக்களித்திருந்தீர்கள். ஆனால் அவர் தோற்கவில்லை.
එහෙත් ඔහු පරාද වුණේ නැහැ.
2015 மற்றும் 2019 வருடங்களில் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தார்.
2015-19 ආණ්ඩුවේ රනිල් වික්‍රමසිංහ අග්‍රාමාත්‍යවරයා 2015-19 ආණ්ඩුවේ සජිත් ප්‍රේමදාස කැබිනට් මණ්ඩලය උතුරට විතරක් නෙවෙයි දකුණට දෙන්න ලද පොරොන්දුත් ඒ නායකයන් කඩාවැටලා තිබුණා, ජනතාව රවට්ටලා තියෙනවා.
2015ஆம் ஆண்டு அரசாங்கத்தில் சஜித் பிரேமதாச அமைச்சரவையில் இருந்தார். வடக்குக்கு மாத்திரமன்றி தெற்குக்கும் வழங்கிய வாக்குறுதிகளை மீறி தலைவர்கள் மக்களை ஏமாற்றியுள்ளனர். நமது நாட்டின் வளங்களை விற்று எமது நாட்டின் உற்பத்தியை அளித்து நம் நாட்டை பொருளாதார நெருக்கடிக்குள் ஆழ்த்தி நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்த்துவதே நாட்டின் பழமையான பாதையாக இருக்கின்றது.
පැරණි පාර තමයි අපේ රටේ සම්පත් විකුණමින්, අපේ රටේ නිෂ්පාදනය කඩාවැටමින් අපේ රට ආර්ථික අර්බුදයට පත් කරපු පාර.
நாட்டின் தேசிய வளத்தை பாதுகாத்துக் கொண்டு நாட்டின் உற்பத்தியை அதிகரித்து நாட்டை வளப்படுத்துவதே நாம் பிரதிநிதித்துவப்படுத்தும் பாதையாகும்.
අපි නියෝජනය කරන පාර තමයි රටේ ජාතික සම්පත් ආරක්ෂා කරගෙන රටේ නිෂ්පාදනය වැඩි කරන පාර.
எந்த பாதையை தெரிவு செய்ய வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானியுங்கள்.
ඔබ තෝරාගන්න ඕන කොයි පාරද? ඉඩම් විකුණපු මන්නාරම ඉඩම් ඉන්දියාවට පවරා දෙන ඒ වගේ පැරණි පාරද රට අලුත් දිශාවකට යොමු කරන ජාතික ජනබලවේගයේ පාරද?
மன்னாரில் காணிகள் இந்தியாவுக்கு கையளிக்கும் பழைய பாதையா, நாட்டை புதிய திசைக்கு கொண்டு செல்லும் மக்கள் சக்தியின் புதிய பாதையா என நீங்கள் தீர்மானியுங்கள்.
මොකද්ද අපි යෝජනා කරන අලුත් පාර?
சாதி, மதம், பணக்காரர், ஏழை என்ற பாகுபாடுகளை கடந்து அனைவருக்கும் சமமான சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதே நாடே முன்வைக்கும் புதிய பாதையாகும்.
ජාති ආගම් දුප්පත් පෝසත් බලය තියනවද නැද්ද? හැම දෙනාටම සාධාරණ නීති ඉටු වෙන රටක් ලෝක දෙවුණා. දැන් මුළු රටේම අලුත් ඉල්ලීමක් තිබෙනවා.
நாட்டுக்கு மாற்றம் தேவை என்ற கோரிக்கை நாடளாவிய ரீதியில் எழுந்துள்ளது.
අපේ රටට වෙනසක් අවශ්‍යයි කියලා.
அவ்வாறு நாடு நடத்தி செல்லப்படக்கூடாது என எல்லா சந்தர்ப்பங்களிலும் வடக்கில் உள்ளவர்கள் சிந்தித்தார்கள்.
මේ විදිහට අපේ රට යන්නේ දෙන්න එපා කියලා. වෙනදා හැම වෙලාවම උතුර කල්පනා කරා.
ராஜபக்சர்களுக்கு எதிராக வாக்களித்தார்கள்.
රාජපක්ෂලගේ රෙජිමේට විරුද්ධව ඡන්දෙ දෙන්න ඕන කියලා.
நாட்டுக்கு தேவையான மாற்றத்துக்காக நாம் ஒன்றிணைந்துள்ளோம்.
මුළු රටටම අවශ්‍ය අලුත් වෙනසක්. ඒ වෙනස වෙනුවෙන් අපි එකතු වෙලා ඉන්නවා.
யாழ்ப்பாணத்தில் உள்ள புத்திஜீவிகளால் பாரிய செயல்களை செய்ய முடியும்.
මේ විද්‍යුතුන් විශාල කාර්යභාරයක් කරන්න පුළුවන් යාපනයේ ජනමතයට.
மாற்றத்துக்கு எதிராக யாழ்ப்பாண மக்களை வழிநடத்தும் அரசியல் கருத்துக்களை அங்கீகரிக்க வேண்டாம்.
වෙනසට එරෙහිව යාපනයේ ජනතාව මෙහෙවන දේශපාලන ඔබ අනුමත කරන්න එපා.
அந்த தீர்மானங்கள் தவறானவை என்பதை மக்களிடம் கூறுங்கள்.
එම තීන්දුව ඔබ වැරදි බව ඔබේ ජනතාවට කියන්න. අපි දිනනවා.
நாம் வெல்வோம். தெற்கில் ஆயிரக்கணக்கான வாக்குகளில் நாம் வெற்றி பெறுவோம்.
දකුණේ ලක්ෂ ගණනකින් අපි දිනනවා. හැබැයි ජයග්‍රහණය වී කොටස්කරුවන් බවට යාපනයේ පත් වෙන්න තමන්ගේ මුහුදු සීමාවේ මාළු ඇල්ලීමේ නිදහස තහවුරු කරනවා.
அந்த வெற்றியின் பங்குதாரர்களாக இணையுமாறே யாழ் மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். நாட்டின் கடலெல்லையில் மீன் பிடிப்பதற்கான சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவோம்.
අපි කාටවත් යටත් වෙන ආණ්ඩුවක් නෙවෙයි. අපි ශක්තිමත් රාජතාන්ත්‍රික සබඳතාවල කැමති.
நாம் எவருக்கும் அடிபணியும் அரசாங்கம் அல்ல.
මාළු ඇල්ලීමේ නිදහස තහවුරු කරනවා.
நாம் வலுவான ராஜதந்திர உறவுகளை விரும்பும் அரசாங்கம்.
අපි කාටවත් යටත් වෙන ආණ්ඩුවක් නෙවෙයි.
ஆனால் எம்முடைய பகுதிக்கான உரிமைகள் எங்களுக்கே இருக்க வேண்டும்.
අපි ශක්තිමත් රාජතාන්ත්‍රික සබඳතාවල කැමති ආණ්ඩුවක්. ඒත් අපේ කොටසේ අයිතිය අපිට තිබිය යුතුයි.
எனக்காக அல்ல, உங்களுக்காக இல்லை, நமது பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஒன்று இருக்கின்றது. அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக நல்லதொரு நாட்டை நாம் உருவாக்க வேண்டும். அந்த உருவாக்கம் என்பது இனியும் ரணிலுக்கு பின்னாலேயோ சஜித்துக்கு பின்னாலேயோ கிடையாது. இன்றைக்கு ஒரு புதிய மாற்றம், அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரே சக்தி தேசிய மக்கள் சக்தி. தேசிய மக்கள் சக்தியை இன்றைக்கு புது யுகத்தை நோக்கி, இலங்கையை மறுமலர்ச்சியை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய வல்லமையுடைய ஒரே கட்சி, இயக்கம். அதனால் எதிர்வரும் 21ஆம் தேதி வருகின்ற ஜனாதிபதி தேர்தல், அந்த ஜனாதிபதி தேர்தல்ல நாங்க நீங்க எல்லாருமே சேர்ந்து அனுரகுமார திசாநாயக்காவை வெற்றி பெற செய்வோம்.